கொம்பனார் இல்லம் எங்கும் குறைவிலா நிறைவிற்கானும், கொம்பனார் இல்லம் எங்கும் குறைவிலா நிறையிற்கானும் அம்பொன்னின் குவையும் நெல்லும் அரிசியும் முதலாய் உள்ள எம்பிரான் அருளாம் என்றே. நெல்லும் அரிசியும் முதலாய் உள்ள எம்பிரான் அருளாம் என்றே இருகரம் குவித்து போற்றி, இருகரம் குவித்து போற்றி தம் பெரும் கணவனார்க்கு திரு அமுது அமைக்கச் சார்ந்தார். சொல்றார் பாருங்க, ஒரு குறிப்பு. கொம்பனார் இல்லம் எங்கும். கொம்பனார் அப்படின்னா கணவனார்னு அர்த்தம். அப்போ மனைவியார் என்ன சொன்னாருங்க? நல் தவ கொடி. அப்போ ஒரு ஆடவனை கொம்பு என்றும் பெண்ணை கொடி என்றும் நமக்கு காட்டு. கொம்பு இல்லாமல் கொடி படராது. கொடி படர்வதற்கு கொம்பு இன்றியமையாதது. இதாங்க பண்டைய இல்லறம். அப்புறம் அந்த இல்லறம் எப்படி இருக்கணும்னா இருவரோடு இசைந்து, வெறும் கொம்பு எண்ணத்துக்காக ஒன்றும் இல்லை, அந்த கொம்பில் ஒரு கொடி படர்வது தானே இயல்பு. அதுபோல் இல்லற வாழ்க்கையில் கொம்பு போன்று இருப்பவன் கணவன், அல்ல படர்ந்து இருப்பது கொடி போன்று இருப்பது அப்படிங்கிறதான் இங்கே காட்டப்பட்ட உவமை. கணவரை நம்ம இவரை பார்த்தோம், கண்ணப்பர் புராணம் பார்க்கும்போது ஆண் சிங்கம் சொன்னது போல் பெண் சிங்கம்னு சொன்னார். இங்கே மனைவியாரை கொடின்னு சொன்னதுனால கணவரை கொம்புன்னு சொல்லியிருக்கிறார். இதுதான் திருவாசகத்தில் கொம்பரில்லா கொடி போல் அலமந்தனன் கோமலம். பெருமானே, இப்போ கொடி யாரு? மாணிக்க வாசகர். கொம்பு ஆறு? சிவபெருமான். ஐயா நீ இல்லைன்னா நான் இல்லையா, நான் படர்வதற்கு இடம் நீ அல்லவா, நான் படர்வதற்கும் வளர்வதற்கும் பயன் தருவதற்கும் நீ அல்லவா கொம்பு. இப்போ நீ இல்லாமல் நான் எப்படி இருக்கிறேன்? கொடி படர்வதற்கு வழி இல்லாமல் இருப்பது போல நான் இருக்கிறேனே, என்னை ஏயா விட்டுட்டு போன நீ? இந்த ஊமை அப்படியே நெஞ்ச தைத்தா தான் மணிவாசகர் பட்ட பாடு தெரியணும். இல்லைன்னா அவருக்கு என்னங்க, ராஜா அமைச்சராக இருந்தவர், சிவபெருமானே குருநாதராக வந்தவர். நீங்கள் எவ்வளோ தூரம் அவரை உயர்த்தி வைத்து பார்த்தாலும் அவரை விட்டு நின்ற அவர் பட்ட பாடு அவருக்கு மட்டும்தாங்க தெரியும். அந்த பாடு மணிவாசகருக்குத்தான் இருக்கக்கூடியது பெரும் துன்பம் அது. ஆனால் அவர் அந்த பாட்டில் கொம்பரில்லா கொடிபோல் அலமந்தனன் கோமலமே வெம்புகின்றேனை விடுதி கண்டாய். ஐயா என்னால் முடியல, அப்படியே வேதனைக்குள்ள கிடக்கிறங்கிற வெம்புகின்றேனை விடுதி கண்டாய் அப்படின்னா அவருடைய உள்ள பாங்கு, அவர் பட்ட துயரம் எப்படி இருக்கும் பார்த்துக்கொள்ளு. அதனால் இங்கே சொன்னார், கொம்பனார் இல்லம் எங்கும், குங்குளிய கலையராகிய நாயனாருடைய இல்லம் எங்கும் குறைவிலா நிறைவினாலே. ஏன் இது சிவபெருமான் கொடுத்தது, அது குறைவிலா நிறைவல்லவா? திருவாசகத்தொடர் குறைவிலா நிறைவினாலே. அதுக்கு அம்பொன்னின் குவையும், பொன் என்பது மூட்டை மூட்டையா, அம்பொன்னின் குவையும். அதுக்கப்புறம் நெல்லும், நெல் மூட்டையாக வச்சுட்டாராம். அதுக்கப்புறம் தான் ரொம்ப முக்கியமான குறிப்பு, அரிசியும். நாம் ஒரு கேள்வி கேட்கலாம், அதான் நெல் வச்சாச்சு அரிசி வேற வைக்கணுமா என்ன? நெல்லை வச்சாலே அரிசி அப்புறம் அதுலேருந்து தானே எடுக்க போகிறோம், அப்புறம் ஏன் நெல் மூட்டை தனியாக அரிசி மூட்டை தனியாக என்ன அப்படின்னு கேட்டால், பசியோடு இருக்கிறாங்க. 2 நாட்களாக குழந்தைகள்லாம் சாப்பிடல, பெற்றோர்கள் 2 நாளாக சாப்பிடலை, நாயனாரும் மனைவியாரும் எத்தனை நாள் ஆச்சுன்னு தெரியல சாப்பிடல. ஸோ அவங்களுக்கு நெல்லை கொண்டாந்து கொடுத்தா, நீ நம் முன்ன மாதிரி எங்கள் இளையான்குடி மாறனார் புராணம் படித்த மாதிரி அந்த நெல்லை எடுத்து அலம்பி பிறகு போட்டு அவற்றை வறுத்தெடுத்து இடித்து உமி நீக்கி அதை அரிசியாக்கி அரிசியான பின்னு சோறாக்கணும். எவ்வளவு நேரம் ஆகும்? அப்போ அந்த நேர கணக்கு பாருங்கள். அதாவது நாம் நினைக்கிறோம் சுவாமி நமக்கு வேகமாக அருள் செய்யலை, வேகமாக அருள் செய்யலை, அவரை போல கணக்கு அருள் செய்யறதுக்கு ஒருத்தரும் இல்லை. இவர் படுகிற துன்பத்துக்கு சுவாமி என்ன பண்ணுங்க, அதாப்பா நெல்லை கொடுத்துட்டேன்ல அரிசி ஆக்கிக்க வேண்டியதுதானே அப்படின்னு சொல்லலை. நம்முடைய தொண்டர் பசியோடு கோயிலில் உட்காந்துக்கிறார். அவருக்கு வீட்டுக்கு வரக்குள்ள அவருக்கு உணவு வேணும்னா நெல்லை கொண்டு, நெல் நாளைக்கு அடுத்த மாதத்துக்கு எல்லாத்துக்கும் வேணும், இப்போ என்ன வேணும்? அரிசி வேணும், கொண்டு போய் குவி. அப்போ பெருமானுடைய கருணை பாருங்க, நெல்லை மட்டும் கொடுக்கல அரிசியும் கொடுத்துருக்கிறார்னாவே இதுலேயே சிவபெருமானை போல கருணை உடையவர்கள் இந்த உலகத்தில் அது எங்கதுன்னாலும் இல்லை. ஏன்? அவருக்கு தெரியும் எப்போது தரணும், எப்படி தரணும், எவ்வளவு கொடுக்கணும். அப்போ நமக்கு கிடைக்கலையே கிடைக்கலையேன்னு ஒரு ஏக்கம் இருக்குதே அப்படின்னு நம்ம தவ குறைவு, நமக்கு நம்ம தவம் குறைவாக இருக்கிறது, நம்முடைய அன்பு குறைவாக இருக்கிறது, எனவே நமக்கு கிடைப்பதில் அந்த தாமதம் இருக்கிறது. அதை நம்ம மேலே குறைய வச்சுட்டு நொந்துக்கிறதை விட்டு போட்டு சிவபெருமான் மேலே வச்சு இந்த சாமிக்கு நம்ம மேலே இறக்கம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா அது உங்களுடைய அறியாமை.
எவ்வளவு கருணை நினச்சி பாருங்க. நெல்லை கொடுத்த சாமி அரிசியும் கொடுத்திருக்கிறார். நாமளாக இருந்தால் நெல்லை கொடுத்து அது அரிசி ஆக்கிக்க மாட்டியா என்ன போ அப்படின்னு இருப்போமா இல்லையா? நெல்லும் கொடுத்து அரிசியும் கொடுத்திருக்கிறார். எனவே பொன்னின் குவையும் நெல்லும் அரிசியும் முதலாய் உள்ள அவங்க எப்படி பார்க்குறாங்களாம், எம்பிரான் அருளாம் என்று. இதுதாங்க அம்மையார் கொண்ட அன்பு. ஒவ்வொரு மூட்டையும் அவங்களுக்கு எப்படி தெரிஞ்சுதான், சிவமாவே தெரிஞ்சுதான். திருவருள் சிவசிவா சிவசிவா சிவசிவான்னு எதை மூட்டையை பார்த்து பார்த்து கும்பிட்றாங்க. பொன்னின் மூட்டையை சிவமாக பார்த்தாங்க, நெல் மூட்டையை சிவமாக பார்த்தாங்க, அரிசி மூட்டையை அரிசியை பார்த்தாங்க. அப்படின்னு அர்த்தம், அரிசி அரிசியாக தெரியல, நெல் நெல்லாக தெரியல, அத்தனையும் சிவமாக தெரியுது. அப்படின்னா அந்த அம்மையார் எவ்வளோ பக்குவம் பெற்றிருப்பாங்க. அதனால தான் அவங்க கேட்கறதுக்கு முன்னாடி கழட்டி கொடுத்தவங்க, கேட்டு கொடுத்தவங்க இல்லைங்க, கேட்கறதுக்கு முன்னாடியே கொடுத்தவங்க. குழந்தைகள் பசியோடு இருக்கிறார்கள். இப்போ நம்ம சிந்திச்சு பாருங்களேன், நம்முடைய இளையான்குடி மாறனார் புராணத்தில் ஒரு தபோதனர் பசியோடு வந்திருக்கிறார். என்ன செய்வது அணங்கே அப்படின்னு அவர் கேட்டார். அப்போ தான் நீங்கள் இன்னைக்கு வயலில் விதைத்ததை கொண்டு வந்தால் வல்லவாறு அமுது ஆக்கலும் ஆம் அப்படின்னு அம்மையார் சொன்னாங்க. அந்த மாதிரி இப்போ அவர் வந்து நின்று, நம்ம குழந்தைங்க ரெண்டு பேரும் பசியோடு இருக்கிறாங்க, நமக்கு சாப்பாடு இல்லை என்பது எனக்கு தெரியும், இருந்தாலும் குழந்தைகள் உணவோ பசியோடு இருக்கிறாங்களே அப்படின்னு அவங்க தயங்கி தயங்கி கேட்க, இந்தாங்க இதையாவது கொடுக்குறேன் அப்படின்னு கொடுத்தாங்களா? இல்லை. அவர் கோயிலிருந்து வந்தாங்க, கணவனாருடைய நிலையை பார்த்தாங்க, தாமாகவே தாலியை கழட்டி கையில் கொடுத்துட்டாங்க. இந்தாங்க நீங்கள் போய் நெல் பெற்று வாருங்க, அரிசி பெற்று வாங்கன்னு சொல்லலை. ஏன்? நெல் விலை குறைவாக இருக்கும், அரிசி விலை கூடுதலாக இருக்கும். நீங்கள் நெல்லை கொண்டு வாங்க, நான் அரிசியை ஆக்கிக்கிறேன். அதில் ஒரு நுட்பம் பார்த்தீங்களா? என்ன, நீங்கள் போய் வாங்கிட்டு அரிசியை வாங்கிட்டு வாங்க, ஏதாவது நெல்லாக்கிறது, நெல்லை கொண்டாந்து அரிசி கொண்டாந்து நேரடியாக வாங்கிட்டு வந்துட்டு நெல்லை வாங்கி கொடுத்து அதை வேறு இடித்து அரிசி ஆக்கிறதுலாம் ஆகாது, காரியம் இல்லை. நீங்கள் வாங்கிட்டு வரும்போது அரிசியை வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லலை, நெற்கொள்ளும் என கொடுத்தார். அப்போ அந்த இல்லற வாழ்க்கைக்குள்ளே அவருடைய தொண்டில் தன்னை எவ்வளவு ஈடுபடுத்தி கொள்ள முடியுமோ அவ்வளவும் ஈடுபடுத்தி இருக்கிறார் அவருடைய துணைவியார். அத்தகைய அம்மையார் பெயர் தாங்க இந்த நூலில் இல்லை. ஒரு இவ்வளவு தொண்டுக்கு துணையாக நின்னாங்களே, அந்த அம்மையார் ஒரு பேரை சொல்லியிருந்தா நமக்கு ஒரு லாபம் கிடைச்சிருக்கு. என்ன, பெண் குழந்தைகள் பிறக்கும்போது பேர் வைக்கிறதுக்கு ஆயிருக்குமா இல்லையா? வேற என்னத்துக்கு ஆக போகுது நமக்கு, அதுக்காக ஆயிருக்கும். நமக்கு அது கூட வாய்ப்பு இல்லாமல் போச்சு. ஏன்? சாமிக்கு தெரியும் இவங்கெல்லாம் பின்னாடி இந்த 21ஆம் நூற்றாண்டு பேரெல்லாம் வைக்க மாட்டானுங்க.
தசு புசுன்னு ஏதாவது வைப்பான், பேசாமல் பேரை சொல்லாமல் விட்டுலான்னு விட்டுட்டாரு சார். இல்லை நாமெல்லாம் வெப்பன்னு தெரிஞ்சு என்ன பண்ணியிருப்பார், இன்னொரு பேரை சொல்லிட்டு போயிருப்பார். 63 மனைவியார் பேரையும் சொல்லிட்டு போயிருப்பார். ஏன் சொல்லாமல் இருக்கிறேன்னா இவன் எப்பவும் வைக்க போகிறதில்லை, இவனுக்கு ஏன் கொடுப்பான்னு விட்டுட்டார். தேவையானது தந்தோம் அப்படின்னு இப்போ எப்படி 12 Thirumurai கள் எடுக்கும்போது தேவையானது தந்தோம் அந்த மாதிரி ஒரு 4-5 பேர் சொல்லிட்டார். திலகவதி, கமலவதி, புனிதவதி, அதையே வச்ச பாட்டை காணாம். இதெல்லாம் வச்சுட்டியா நீ முதல்ல இங்கே புதுசாக பேர் வேறு கேட்க, எங்க அவருடைய மனைவியார் பேர் என்னங்க தெரிஞ்சு என்னையா பண்ண போகிற, நான் வைக்கவா போகிறோம் இல்லை, அப்புறம் தெரிஞ்சு என்ன பண்ண போகிற விடு அப்படின்னு சாமி என்ன பண்ணிட்டாரு, மறைத்து வச்சுட்டார். நினச்சி பார்க்கும்போது கொஞ்சம் வேற ஒரு பார்வை, அட சாமி அந்த பேரை யாராவது ஒருத்தர் வச்சுருப்பாங்களே. ஸோ திருவருள் ஏனோ தெரியலிங்க, அந்த அவ்வளவு அந்த இல்லற வாழ்க்கையில் பயணிக்கக்கூடிய அம்மையாருடைய பெயரை திருவருள் மறைத்தே வைத்து விட்டது. அது காரணம் பற்றி அவ்வளோதான். நம்ம அதுக்கு அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு நம்ம அறிவு பத்தாது. எனவே திருவருள் என்று விடுக்க இப்போ இங்கே வந்துடுவோம். இப்போ இத்தனையும் கொடுத்த பெருமான் அந்த மூட்டைகளை பார்த்த அம்மையார் எம்பிரான் திருவருள், அதனால் அருளாம் அருளாம் என்றே என்ன பண்ணாங்க, கையெடுத்து கும்பிட்டாங்க. எதை? மூட்டைகளை. அந்த வச்சிருக்கிற மூட்டைகளையெல்லாம் திருவருள் எம்பிரான் அருள் எம்பிரான் அருள் என்று ஒவ்வொன்றா ஒவ்வொரு மூட்டைகளாக பார்த்து பார்த்து வணங்கினாங்களாம். அப்போனா அந்த அருள் தன்மையில் அவரும் இருக்கிறார்கள் என்பதை இந்த இடம் நமக்கு உணர்த்துகிறது. எனவே எம்பிராம் அருளாம் என்றே இரு கரம் குவித்து போற்றி தம்பெரும் கணவனார்க்கு. சுவாமி வேறு சொல்லிட்டார் இல்லையா, அவருக்கு வரக்கூடிய கணவருக்கு அமுது செய்ய வேண்டும் என்று கருதி என்ன பண்ணாங்க, திரு அமுது சமைக்க சார்ந்தார். அவர் கோயிலில் இருக்கிறாரு, அம்மையார் இப்போ அமுது செய்கிற பணி இருக்கிறாங்க, குழந்தைகள்லாம் பசியோடு தூங்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலை.